ஃப்ரெண்ட்ஸ் வணக்கங்க. TNPSC, TNTET, all group exam, UGC NET எக்ஸாமுக்கெலாம் இந்த எட்டு தொகை நூல்களை பற்றி கேட்பாங்க. அதில் குறுந்தொகையை பற்றி இப்போ பார்ப்போம். இது திணை வகையில் அகத்திணை, பா வகையில் ஆசிரியப்பா. எத்தனை பாடல் கொண்டது? 400 பாடல்களை கொண்டது. 205 புலவர்களால் பாடப்பெற்றது. இதன் அடி எல்லைகள் 4லிருந்து 8 தான். குறுந்தொகையை குறுமை பிளஸ் தொகைன்னு பிரிக்கலாம். குறுகிய அடியை கொண்டதால் குறுந்தொகை என பெயர் பெற்றது. அதே போன்று நல்ல குறுந்தொகை என்ற அடைமொழியும் குறுந்தொகை 400 இறையனார் களவியல் உரை கூறுகிறது. அப்படி குறுந்தொகை 400னும் தொகுத்தோர் அப்படின்னு சொன்னால் பூரிக்கோ. தொகுப்பித்தவர் யார் என தெரியாது. நூலை முதன் முதலில் பதித்தவர் யாருன்னா சி.வை. தாமோதரம் பிள்ளை அவர்கள். கடவுள் வாழ்த்து பாடியது நமது பாரதம் பாடிய பெருந்தேவனார் அவர்கள். அதே போன்று இது எந்த கடவுளை பற்றி பாடப்பட்டதுன்னா முருகப்பெருமானை பற்றி பாடப்பட்டது. பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இல்லைன்னா லைக்னா பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.